ஆச்சி, என்ன சமையல் ஆச்சி?
என்னப்பா இன்னைக்கு வெயிலுக்கு ஏற்ற கூழு, சரியா? ஆனால் இதை நல்லா ஆற வச்சு தான் குடிக்கணும். இங்கே பாருங்க, இது ராகி கூழ். இது எப்படி செய்யணும்னா, ஃபஸ்ட்டு இதை பாருங்க, சாம அரிசியை முதல்ல தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடணும். ஒரு இதால் பாதி அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இந்த சாம அரிசியை லைட்டாக தான் கழுவணும். மில்லட்டு எப்பயுமே லைட்டாக ஒரு தடவை கழுவுனா போதும், சத்தெல்லாம் போயிடும். அந்த கழுவி போட்டு நல்லா கொதித்து வேகவுமே ராகி என்ன செய்யணும், நம்ம நல்லா கரைச்சி ஊற்றிடணும். நல்லா தண்ணி கொதிக்கவுமே கொதித்து அரிசி கொதித்து வெந்த உடனே ராகியை நல்லா கரைச்சி ஊற்றணும். உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் கலர்லாம் நல்லா இது மாதிரி கருப்பாக வரணும், ரெட்டிஷாக வரணும். வர வரைக்கும் வேக வச்சு இறக்கிடணும். இறக்குற நேரத்தில் கொஞ்சம் ஜீரக பொடி ஸ்மெல்லுக்கு நல்லாயிருக்கும் போட்டுடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறின உடனேயே என்ன செய்யணும், மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுட்டு வேணா கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஆற விட்டுடணும். அதுக்கப்புறம் திரும்ப நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கூட என்ன செய்யணும், மோரை ஊற்றி, இங்கே மோர் அடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், மோரும் ஊற்றி என்ன செய்யணும், கரைச்சி குடிச்சிக்கலாம். இது என்ன செய்யலாம், வந்து இது சுடுகூழ். எனக்கு வந்து சேராது இருந்தாலும் சுடுகூழாக குடிக்கிறேன், வெயிலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லிக்விடாக சாப்பிடணும் அப்படின்ட்டு. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, நைட்டே இந்த மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுருவாங்க. புளிச்சிரும் நல்லா. காலையில் மதியானம் சாப்பிடும்போது கரைச்சி குடிச்சுக்குவாங்க மதியானத்தில்.